உங்களோட ஹைட் அதிகரிக்க விரும்புறீங்களா? அதுக்கு நீங்க ஆயிரக்கணக்கான வீடியோஸ் பார்த்திருக்கலாம். ஆனா இந்த வீடியோல சொல்ல போற நாலு விஷயங்கள் நீங்க பார்த்த மத்த வீடியோக்களை சொல்லாம இருந்திருந்தாங்கன்னா அப்போ நீங்க என்னதான் ட்ரை பண்ணியிருந்தாலுமே உங்களோட ஹைட் அதிகரிச்சிருக்கவே அதிகரிச்சிருக்காது. இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், உங்களோட ஹைட் அதிகரிக்கிறதுக்கு ரெண்டு விஷயம் மட்டும் தான் தேவைன்னு சொல்லுவாங்க. ஒன்னு growth plates, ரெண்டாவது ஜெனடிக்ஸ். இந்த ஜெனடிக்ஸ் இருக்குல்ல, நிறைய மக்கள் இப்படி நினைச்சுக்கிறாங்க, எங்க அப்பா ஹைட்டா இல்ல, எங்க அம்மா ஹைட்டா இல்ல, அதனால நானும் ஹைட்டா இல்ல. அப்படி நீங்களும் இப்படி நினைச்சிட்டு இருந்தீங்கன்னா அப்போ இவங்கள பாருங்க. இவர் பேரு மைக்கேல் ஜார்டன். பாத்தீங்கல்ல, இவங்க பேரண்ட்டை விட இவர் உயரமா இருக்காரு. அடுத்து இவரையும் பாருங்க, இவர் இந்தியன் ஆக்டர் விக்கி கௌஷல். இவரும் அவங்க பேரண்ட்டை விட ஹைட் அதிகமா தான் இருக்காரு. இன்னும் இந்த மாதிரி லட்சக்கணக்கான எக்ஸாம்பிள்ஸ் நான் கொடுத்துக்கிட்டே போகலாம். ஏன்னா ஜெனடிக்ஸையும் தாண்டி பல பேர் அவங்க பேரண்ட்ஸை விட ஹைட்டா வளர்ந்திருக்காங்க. சோ புரிஞ்சுக்கோங்க, உங்களோட ஹைட்டையும் டெஃபினட்டா அதிகரிக்க முடியும். ஆனா அது எப்படி? அதுக்கு உதவ போற ஒண்ணுதான் முதல் பாயிண்ட்ல சொன்ன growth plates. இந்த இமேஜை பாருங்க, இது உங்க கால்களோட மூட்டு பகுதி. இதுல ப்ளூ கலர் லைன் போகுது இல்ல, இதத்தான் growth பிளேட்ஸ்னு சொல்லுவாங்க. இது ஒவ்வொரு நீளமான எலும்போட எட்ஜஸ்லயும் இருக்கும். அண்ட் இதுதான் எலும்புகளை நீளமா வளர வைக்க உதவி பண்ணுது. ஃப்ரெண்ட்ஸ், பேசிக்கா நம்ம பாடி பாத்தீங்கன்னா போன்ஸால ஸ்ட்ரக்சர் ஆனது. இந்த போன்ஸ் க்ரோ ஆச்சுன்னா அப்போ நம்மளோட ஹைட்டுமே இன்க்ரீஸ் ஆகும். அப்படி இந்த போன்ஸை வளர வைக்க உதவுறது தான் growth plates. இந்த growth plate பாத்தீங்கன்னா உங்க பதினெட்டு டு இருபத்தஞ்சு வயசு வரை மட்டும்தான் ஓபன்ல இருக்கும். அதுக்கப்புறம் க்ளோஸ் ஆகிடும், உங்க போன்ஸ் வளராது. அதாவது உங்க வளர்ச்சி இருபத்தஞ்சு ஏஜுக்கு அப்புறம் ஸ்டாப் ஆகிடும். சோ அதுக்குள்ள உங்க ஹைட்டை எப்படியாவது இன்க்ரீஸ் பண்ணியே ஆகணும். அதுக்கு நீங்க என்ன பண்ணணும்? என்ன பண்ணணும்னா உங்க growth பிளேட்குள்ள இருக்கிற போன் செல்ஸ அதிகமா ப்ரொடியூஸ் பண்ண வைக்கணும். இந்த போன் செல்ஸ் புதுசா உருவாக உருவாக உங்களோட போன்ஸ் க்ரோ ஆக ஆரம்பிக்கும். அண்ட் இந்த போன் செல்ஸ உருவாக்க உதவக்கூடிய ஒண்ணு தான் H G H, அதாவது ஹியூமன் growth ஹார்மோன்னு சொல்லுவாங்க. இது உங்க பிரெயினோட பிட்யூட்டரி கிளாண்ட்ல உருவாகுது. இப்போ பிளான் ரொம்ப சிம்பிள் தான். உங்களோட ஹைட்டை அதிகரிக்கிறதுக்காக உங்க போன்ஸை க்ரோ பண்ணக்கூடிய ஹியூமன் growth ஹார்மோன்ஸ அதிகமா ப்ரொடியூஸ் பண்ண வைக்கணும். சரி, இதை எப்படி பண்றது? இதுக்காக நான் இன்னைக்கு உங்களுக்கு ஹைட்டை க்ரோ பண்றதுக்கு சயின்டிபிகலி ப்ரூவன் பண்ணப்பட்ட ஃபோர் ஸ்டெப்ஸ் ப்ராசஸ் பத்தி தான் சொல்ல போறேன். அதுல முதல்ல ஹைட்டை இன்க்ரீஸ் பண்ணக்கூடிய ஃபுட்ஸ் எல்லாம் என்னென்ன, அதை எப்படி எப்போ எடுத்துக்கணும்னு சொல்ல போறேன். ரெண்டாவதா போன்ஸ் க்ரோவிங் சமயத்துல இன்னும் எக்ஸ்ட்ராவா போன்ஸை க்ரோ பண்ணிக்க உதவி பண்ணக்கூடிய எக்ஸசைஸ் அண்ட் யோகாஸ்லாம் என்னன்னு சொல்ல போறேன். மூணாவதா எந்த அக்கு பிரஷர் பாயிண்ட்டை பிரஸ் பண்ணா human growth hormone instantly activate ஆகும்னு சொல்ல போறேன். கடைசியா நாலாவதா ரொம்ப ரொம்ப முக்கியமான அந்த ஒரு சீக்ரெட் பத்தி உங்களுக்கு சொல்ல போறேன். அப்படி நீங்க இந்த நாலு ஸ்டெப்ஸையும் ஒரு மாசத்துக்கு தொடர்ந்து ஃபாலோ பண்ணிட்டீங்கன்னா அப்போ முப்பத்தோராவது நாள் உங்க height increase ஆகி இருக்கிறத பார்த்துட்டு நீங்க துள்ளி குதிக்க ஆரம்பிப்பீங்க. அதனால இப்பவே உங்களோட ஹைட் என்னன்னு கமெண்ட் பண்ணி சொல்லுங்க. உங்களுக்கு தெரியலனா மெஷர் பண்ணிட்டு வந்து கமெண்ட் பண்ணுங்க. அப்பனாதான் ஒரு மாசத்துக்கு அப்புறம் உங்களுக்கு எவ்வளவு height increase ஆகிருக்குன்னு ஈஸியா கால்குலேட் பண்ணிக்க முடியும். சரி வாங்க, இப்போ டைம் வேஸ்ட் பண்ணாம வீடியோக்குள்ள போயிடலாம். ஹே பியூட்டிஃபுல் பீப்புள், எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
சரி, முதல்ல உங்க ஹைட்டை இன்க்ரீஸ் பண்ற ஃபுட்ஸ் எல்லாம் என்னென்னு பார்த்துடலாம். நம்பர் ஒன், பேம்பு முரபா. காலையில நீங்க எழுந்ததுமே ஒரு கிளாஸ் தண்ணியை குடிச்சிட்டு ஒரு பீஸ் பேம்பு முரபாவை எடுத்துக்கோங்க. பேம்பு முரபானா ஒண்ணும் இல்ல, மூங்கில் மரம் உங்க எல்லாருக்குமே தெரியும் இல்ல. அதோட தண்டுகள் மேல இருக்கிற தோலை சீவிட்டு வேக வச்சு அதை பீஸ் பீஸா வெட்டி சக்கரை பாவு இல்லாட்டி தேன்ல ஊற வச்சதை தான் பேம்பு முரபான்னு சொல்லுவாங்க. இதை நீங்க ஈஸிலி பிளிப்கார்ட் ஆர் அமேசான்ல பை பண்ணிக்கலாம். இல்லாட்டி உங்க ஊர்ல மூங்கில் ட்ரீ அவைலபிளா இருந்துச்சுன்னா அப்போ நீங்களா கூட ஓனா இதை ரெடி பண்ணி வச்சுக்கலாம். சரி, ஓகே, நீங்க மூங்கில் மரங்களை பார்த்திருக்கீங்கல்ல, இது ரொம்ப வேகமாவும் வளரும் அண்ட் ரொம்ப நீளமாவும் வளரும். கிட்டத்தட்ட வெறும் மூணே வாரத்துல ஆறு அடி உயரம் வளர்ந்து நிக்கும். அப்படிப்பட்ட மூங்கில நீங்க சாப்பிட்டா என்ன ஆகும் தெரியுமா? இதுல பாத்தீங்கன்னா கால்சியம், பாஸ்பரஸ், புரோட்டீன் அண்ட் உயரமா வளர்றதுக்கு தேவையான அமினோ ஆசிட்ஸ் எல்லாமும் இதுல இருக்கிறதால இது உங்க ஹைட்டை ஃபாஸ்டா இன்க்ரீஸ் பண்ண ஹெல்ப் பண்ணுதுன்னு பல சயின்டிபிக் ஸ்டடிஸ்ல கண்டுபிடிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இது உங்க பாடியை ஸ்ட்ரென்தன் பண்ணுது, டைஜஷனை ஸ்மூத்தன் பண்ணுது. இந்த பேம்பு முரபாவை நீங்க எப்போ சாப்பிட்டா அதோட முழு பெனிஃபிட் கிடைக்கும்னா உங்க வயிறு எப்போ எம்டியா இருக்கோ அப்போ சாப்பிடும் போதுதான். சோ அதனால நீங்க வர்ற முப்பது நாட்களுக்கு டெய்லி மார்னிங் இதை எடுத்துக்கோங்க. உங்களுக்கு வேணும்னா இதை பை பண்றதுக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்கேன், நீங்க செக் பண்ணி வாங்கிக்கலாம். Number two, high rich protein foods. புரோட்டீன்ல இருக்கிற அமினோ ஆசிட்ஸ் பாத்தீங்கன்னா ஹியூமன் குரோத் ஹார்மோனை சரியா ரெகுலேட் பண்ண உதவி பண்ணுது. சோ நீங்க உங்க ஹைட்டை இன்க்ரீஸ் பண்ணிக்க விரும்புனீங்கன்னா அப்போ நீங்க சாப்பிடுற உணவுகள்ல புரோட்டீன் இருக்குதான்னு கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. புரோட்டீன் உணவுகளுக்கான எக்ஸாம்பிள் பாத்தீங்கன்னா எக்ஸ், சிக்கன், ஃபிஷ், தயிர், பீனட் பட்டர், சோயா, கொண்டக்கடலை, கடலை, பயிறு வகைகள். இதுல எது உங்களுக்கு கம்ஃபர்டபுளா இருக்கோ, விலை கம்மியா இருக்கோ அதை சூஸ் பண்ணி டெய்லி மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்க்கு அப்புறம் பதினோரு மணிக்கு மேல ஸ்நாக்ஸ் மாதிரி எடுத்துக்கோங்க. அண்ட் புரோட்டீன் கூடவே நீங்க கவனத்துல வச்சிக்க வேண்டிய நியூட்ரிஷன்ஸ் என்னன்னா அதுதான் மெக்னீசியம் அண்ட் ஜிங்க். இது உங்களோட மசில்ஸ் ரிலாக்ஸேஷனுக்கு ஹெல்ப் பண்ணுது, நல்ல டீப் ஸ்லீப் கொடுக்குது, ஹெச்ஜிஹெச் ப்ரொடக்ஷனுக்கு ஹெல்ப் பண்ணுது. டோட்டலி இது உங்க ஹைட் அதிகரிக்க உதவி பண்ணுது. சோ அதனால இதையும் உங்க டயட்ல ஆட் பண்ணிக்கோங்க. Banana, dark chocolate, peanuts, whole grains, nuts, seeds, leafy green vegetables, meats and dairy products. இதை ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கிட்டு இதையும் சாப்பிட்ற மாதிரி இனி பிளான் பண்ணிக்கோங்க. அண்ட் இப்ப சொன்ன இந்த நாளையும் உங்க டயட்ல இனி சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஹைட் இன்க்ரீஸ்க்கான ஹார்மோன்ஸ் வேகமா ப்ரொடியூஸ் ஆகி உங்களோட போன்ஸை ஃபாஸ்டா க்ரோ ஆக ஆரம்பிக்கும். சரி, இப்போ ரெண்டாவதா உங்க ஹைட்டை இன்க்ரீஸ் பண்ணக்கூடிய ஆசனாஸ் அண்ட் எக்ஸசைஸ் பத்தி பார்க்கலாம். இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், உங்க ஹைட்டை டைரக்டா இன்க்ரீஸ் பண்றதுக்கான எந்த ஒரு எக்ஸசைஸும் கிடையாது, எந்த ஒரு யோகாவும் கிடையாது.
ஆனா நான் ஆல்ரெடி சொன்ன ஃபுட்ஸ் எல்லாம் இருக்குல்ல, அதுதான் உங்க ஹைட்டை இன்க்ரீஸ் பண்ணும், உங்க போன்ஸை க்ரோ பண்ண வைக்கும். இந்த போன்ஸ் க்ரோவிங் சமயத்துல நீங்க சில எக்ஸசைஸ் பண்ணீங்கன்னா அது இன்னும் உங்க போன்ஸை நீட்சி அடைய வைக்க, அதாவது ஹைட்டை இன்னும் எக்ஸ்ட்ராவா இன்க்ரீஸ் பண்ணிக்க இது ஹெல்ப் பண்ணும். அண்ட் ஆல்ரெடி உங்க ஹைட் க்ரோ ஆகுற ப்ராசஸ் ஸ்லோவா இருக்கிறதால நீங்க இத பண்றது ரொம்பவே அவசியம். மொத்தமா நீங்க மூணு பண்ணணும். Number one, hanging. காலையில வெறும் வயித்துல நீங்க பேம்பு முரபாவை எடுத்துக்கிட்டதுக்கு அப்புறம் நீங்க இத பண்ண ஆரம்பிக்கலாம். ஒண்ணுமே இல்ல, நீங்க ஏதாவது புடிச்சு தொங்கணும். உங்க கைகளை ரொம்ப அகலமா வச்சுக்க கூடாது. ஜஸ்ட் உங்க கைகளை ஹேண்ட்ஸ் அப் பண்ணா எப்படி ஹெட் பக்கத்துல இருக்குமோ அதே பொசிஷன்ல நீங்க தொங்குனா போதும். இதை நீங்க டூ டு த்ரீ மினிட்ஸ்க்கு பண்ணணும். பட் ஸ்டார்டிங்ல ரொம்ப கஷ்டமா இருக்கும். ஆனா டெய்லி பண்ண பண்ண உங்களோட ஹேங்கிங் டைம் இன்க்ரீஸ் ஆக ஆரம்பிக்கும். நம்பர் டூ, டடாசனா. இத தமிழ்ல பனை மர நிலைன்னு சொல்லுவாங்க. இதை செய்யறதுக்கு நீங்க ஸ்டாண்டிங் பொசிஷன்ல நின்னுக்கிட்டு உங்க ரெண்டு கைகளையும் இந்த மாதிரி கோத்துக்கிட்டு அப்படியே தலைக்கு மேல கொண்டு போங்க. இந்த சமயத்துல நீங்க உங்க மூச்சை உள்ளே இழுத்த நிலையில இருக்கணும். அண்ட் இப்போ அப்படியே உங்க குதிங்கால்களை தரைக்கு மேல தூக்கி விரல்களால நிக்க ஆரம்பிங்க. இந்த போஸ்ட்ல அப்படியே உங்களால எவ்வளவு நேரம் நிக்க முடியுமோ அவ்வளவு நேரம் நில்லுங்க. அண்ட் இந்த டைம்ல நீங்க உங்க மூச்சை உள்நோக்கி இழுத்து வெளிநோக்கி விடுறத நல்லா ஃபீல் பண்ணணும். அவ்வளவுதான். இதைத்தான் டடாசனான்னு சொல்லுவாங்க. இதை நீங்க மார்னிங் செய்யலாம், முடிஞ்சா ஈவினிங் நேரத்துல கூட இதை செய்யலாம். இது உங்க உடம்புல இருக்கிற எல்லா போன்ஸையும் ஸ்ட்ரெச் பண்ண ஹெல்ப் பண்ணும். சோ ஹெச்ஜிஹெச் ஹார்மோன் ப்ரொடியூஸ் ஆகிற சமயத்துல இந்த ஆசனாஸ் பண்றப்போ இன்னும் போன்ஸ் எக்ஸ்ட்ராவா க்ரோ ஆக ஹெல்ப் பண்ணும். நம்பர் த்ரீ, சக்கராசனா. இது நம்ம உடம்ப சக்கரம் போல வச்சிருக்கிற ஒரு நிலை. இது பண்றதுக்கு நீங்க முதல்ல படுத்துக்கோங்க. உங்க கைகள் அண்ட் கால்கள் ரெண்டையுமே உங்க உடம்புல ஒட்டின மாதிரி இருக்கணும். அடுத்து உங்க ரெண்டு கால்களையும் உங்க தொடைகளை ஒட்டின மாதிரி இப்படி கொண்டு போங்க. இப்போ உங்க கைகளால உங்க கால்களை தொட முடியற அளவுக்கு இருக்கணும். அடுத்து உங்க ரெண்டு கைகளையும் மேல கொண்டு போய் இந்த மாதிரி போஸ்ல வச்சுக்கோங்க. பிறகு அப்படியே உங்க உடலை மேல் நோக்கி லிஃப்ட் பண்ணி கைகளை தூரமா இல்லாம முடிஞ்ச வர கால் பக்கம் நோக்கி கொண்டு வந்துடுங்க. அண்ட் இந்த நிலையில நீங்க நல்லா இன்ஹேல் அண்ட் எக்ஸேல் பண்ணுங்க. அப்படி நீங்க பிகினரா இருந்தீங்கன்னா அப்போ இந்த சக்கராசனாவை தேர்ட்டி செகண்ட்ஸ் கச்ச பண்ணுங்க. அண்ட் எக்ஸ்பீரியன்ஸ் ஆனதும் இத ஒன் டு டூ மினிட்ஸ்க்கு பண்ணுங்க, அதுவும் டெய்லி. ஓகே, இப்போ சொன்ன மூணையும் நோட் பண்ணிக்கிட்டீங்கல்ல, இத மார்னிங் ஆர் ஈவினிங் டைம்ல வர்ற முப்பது நாட்களுக்கு விடாம பண்ணுங்க. கண்டிப்பா பெஸ்ட் ரிசல்ட்ஸ் உங்க ஹைட்ல நீங்க பார்க்க ஆரம்பிப்பீங்க. சரி, இப்போ height increase பண்ணக்கூடிய அக்குப்ரெஷர் பாயிண்ட்ஸ் பத்தி பார்க்கலாம். அக்குப்ரெஷர் பாயிண்ட் பத்தி நீங்க ஆல்ரெடி கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆனா இத வச்சு உங்களோட ஹைட்டை இன்க்ரீஸ் பண்ணலாம்னு உங்களுக்கு தெரியுமா?
எஸ் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம உடம்புல சில புள்ளிகள் இருக்குது. இதுல ஒவ்வொன்ன தொடும்போதும் உடம்புல இருக்கிற வெவ்வேறு பகுதிகள் ஆக்டிவேட் ஆகும். எப்படான்னு ஆச்சரியப்படுறதுக்கு இதுல ஒண்ணுமே இல்ல. ஏன்னா உங்களுக்கே தெரியும், நம்ம உடம்பு முழுக்க நரம்புகளால சூழப்பட்டிருக்கு. இந்த நரம்புகளோட சில இடங்களை டச் பண்ணி பாடிக்குள்ள இருக்கிற குறிப்பிட்ட பகுதியை ஆக்டிவேட் பண்ண வைக்கிறதுக்கு பேரு தான் அக்குப்ரெஷர் பாயிண்ட்னு சொல்லுவாங்க. நான் ஆரம்பத்துல சொல்லியிருந்தேன்ல, ஹியூமன் குரோத் ஹார்மோன் வந்து நம்ம பிரெயினோட பிட்யூட்டரி கிளாண்ட்ல செக்ரேஷன் ஆகுதுன்னு. அப்போ நம்ம பிரெயின்ல இருக்கிற பிட்யூட்டரி கிளாண்டோட நெர்வ் பாயிண்ட், அதாவது அக்குப்ரெஷர் பாயிண்ட்டை கண்டுபிடிச்சிட்டாலே இந்த இடத்தை பிரஸ் பண்ணி நம்ம height increase பண்ற ஹெச்ஜிஹெச் ப்ரொடக்ஷனை ஸ்டிமுலேட் பண்ணிக்க முடியும். இந்த பாயிண்ட் எங்கெல்லாம் இருக்குதுன்னா நம்ம ரெண்டு ஐப்ரோக்கும் நடுவுல, அதாவது நடு நெத்தியில, அந்த கை மற்றும் கால்கள்ல இருக்கிற கட்டை விரல்ல. இது பாத்தீங்கன்னா டைரக்டா பிரெயினோட பிட்யூட்டரி கிளாண்டோட கனெக்ட் ஆகி இருக்கு. சோ என்ன பண்ணணும்னா ஒரு விரலை உங்க நடு நெத்தியில வச்சு சர்க்குலர் மோஷன்ல டென் டைம் சர்க்கிள் போடுங்க. பிறகு கொஞ்ச நேரம் கேப் விட்டுட்டு ரிட்டர்ன் இதை பண்ணுங்க. அடுத்ததா உங்க லெஃப்ட் கட்டை விரலை ரைட் கட்டை விரலால இப்படி பிரஸ் பண்ணி பிரஸ் பண்ணி எடுங்க. இதையும் நீங்க டென் டைம்ஸ் பண்ணுங்க. இதே மாதிரியே கடைசியா உங்க கால் கட்டை விரலையும் பண்ணிடுங்க. இந்த அக்குப்ரெஷர் பாயிண்ட பிரஸ் பண்றத நீங்க எந்த டைம்ல வேணாலும் பண்ணலாம். ஆனா பண்ணுங்க தேர்ட்டி டேஸ்க்கு. அப்பனாதான் ஹார்மோன்ஸ் தூண்டப்பட்டு height increase ஆகுறது ஃபாஸ்ட் ஆகும். ஓகே, இதுவரை மூணு விஷயங்களை பார்த்துட்டோம்ல. நம்ம height increase பண்றதுக்கு என்னெல்லாம் சாப்பிடணும்னு சொல்லிட்டேன், போன்ஸை இன்னும் எக்ஸ்ட்ராவா க்ரோ பண்றதுக்கு என்னென்ன யோகாசனம்லாம் பண்ணணும்னு சொல்லிட்டேன், அண்ட் எந்த அக்குப்ரெஷர் பாயிண்ட பிரஸ் பண்ணா ஹெச்ஜிஹெச் ஹார்மோனை ஸ்டிமுலேட் பண்ண முடியும்னு சொல்லிட்டேன். இப்போ நீங்க கடைசியா பண்ண வேண்டியது ஒன்னே ஒண்ணு மட்டும்தான், அதுதான் நல்லா தூங்கணும். அப்படி நீங்க மேல சொன்ன எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணிட்டு கடைசியா இந்த தூக்கத்தை மட்டும் சரியா உங்க பாடிக்கு கொடுக்காம விட்டுட்டீங்கன்னா அப்போ உங்க ஹைட் அதிகரிக்கவே அதிகரிக்காது. ஏன்னா ஹியூமன் குரோத் ஹார்மோன் ப்ரொடியூஸ் ஆகுறது எப்போ அது உச்சக்கட்டத்துல இருக்கும்னா அது நீங்க தூங்கிட்டு இருக்கும் போது தான். So seven to eight hours தூக்கம் உங்க பாடிக்கு நீங்க கொடுத்தே ஆகணும். அப்பனா தான் ஹியூமன் குரோத் ஹார்மோன் நல்லபடியா ப்ரொடியூஸ் ஆகும், உங்களோட ஹைட்டும் நைட்டு நேரத்துல இன்க்ரீஸ் ஆகும். சோ அதனால நல்லா தூங்குங்க. ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வீடியோ உங்க எல்லாருக்கும் கண்டிப்பா யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும்னு நம்புறேன். அப்படி யூஸ்ஃபுல்னு தோணுச்சுன்னா அப்போ உங்களுக்காக வீடியோ ரெடி பண்ண எனக்காக இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துடுங்க. உங்களுக்கு நெருங்கின யாருன்னா ஒருத்தர் ஹைட் கம்மியா இருந்தாருன்னா அவங்களுக்கு இந்த வீடியோவையும் ஷேர் பண்ணிடுங்க. அண்ட் மறக்காம நீங்களும் இதை தேர்ட்டி டேஸ்க்கு ஃபாலோ பண்ணிட்டு உங்களுக்கு எவ்வளவு height increase ஆகிருக்குன்னு முப்பத்தாறாவது நாள் இதே வீடியோக்கு கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்க. ஓகே, நான் உங்களை இன்னொரு வீடியோல சந்திக்கிறேன்.